දිනයක් ප්‍රාර්ථනා කරනවා.
அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துகள்.
அவருக்கு உங்கள் ஆதரவை தெரிவிக்க வேண்டும். நன்றி.
கடத்தொழில் அமைச்சர் ரஜீவன் எம். இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மூன்று ரோலர் படகுகள் இந்த இடத்துல.
வணக்கம் ரோலே, இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் முதல் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் தீவகத்தில் ஒன்றான வேலணைக்கு வந்து இன்றைய மக்களோட தைப்பொங்கலை சிறப்பிக்கிறார். அதை தான் இந்த காணொலி அமைப்பது. யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. ஜனாதிபதி என்னென்ன கதைச்சிருக்காருன்னு சொல்லி.
இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மூன்று ரோலர் படகுகள் இந்த இடத்துல நிற்குது. அதோட ரெண்டு சின்ன படகுகளும் வந்து பிடிபட்டிருக்கு. இது வந்து காரைநகர் ஜெட்டியில் இந்த போட்டுகள் இப்போ நிற்க விடப்பட்டிருக்குது. ஜனாதிபதி வாரதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கலை கலாச்சார நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கணும். அது இந்த ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அமர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் வண்ணம் தங்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். இங்கே
හැමෝම එකතු වෙලා ඉන්නවා. වේලනේ තුරයූර් සුබ්‍රමණිය ස්වාමි කෝවිල හා අයියනාර් තිරුකෝවිල අසල පිහිටුවලා ඇති අයියනාර් ක්‍රීඩා පිටණියේ අපි හැමෝම ජාතික පොංගල් උත්සවය සැමරීමට අපි එකතු වෙලා ඉන්නවා. උත්සවය සැමරීමට. තයිපොංගල් උත්සවය සංකේත කරන්නේ කෘතඥතාවය, සෞභාග්‍ය,
அரசு அதிகாரிகள் வந்து இங்கே வாரதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ඒ ආත්මයෙන්ම ශ්‍රී ලංකාවේ සියලු
கடத்தொழில் அமைச்சர் ரஜீவன் எம்பி அவர்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறார்.
விசேடமான பல நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. எமது தமிழர்களுடைய பாரம்பரிய கிராமிய நடனங்கள் மற்றும் இன்னிய நிகழ்வுகள் வேலணை பிரதேசத்தினுடைய தனித்துவமான கிராமிய நடனங்கள், அது மட்டுமில்லாமல் ஏனைய கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற உள்ளது. மேலும் எமது நாட்டில் பேர் அனர்த்தமாக ஏற்பட்ட இந்த டிட்வா புயல் காரணமாக பல இழப்புகள் ஏற்பட்டது. அந்த இழப்புகளிலே பாதிப்புக்கு உள்ளாகிய விவசாயிகள், பண்ணையாளர்களுக்கான நஷ்ட ஈட்டு கொடுப்பனவினை வடமாகாணத்திலேயே ஆரம்பித்து வைக்கின்ற ஒரு நிகழ்வும் இங்கு இடம்பெற உள்ளது. எனவே வேலனையூர் மக்களே, தீவக மக்களே, இந்த நிகழ்வினை வந்து சிறப்பித்து உங்களுடைய பேர் ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் கலைகள் இப்போ வந்து இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கணும் ஜனாதிபதி வரவேற்றதுக்காக. கோலாட்டங்கள் ஆடுவது வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
ஆவலுடன் எதிர்பார்த்த எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி இந்த தைப்பொங்கல் நிகழ்வினை ஆரம்பித்து வைத்து
නිල වශයෙන් අපේ පොංගල් උත්සවය ජනාධිපතිතුමාගේ සහභාගීත්වය හා නායකත්වය වෙනුවෙන් මේ වෙලාවේ සූදානම් වෙලා තියෙනවා. අද අපි මෙහි එක්ව සිටින්නේ ශ්‍රී ලංකාවේ බහු සංස්කෘතික වටිනාකම සහ ජාතික එකමුතුව අතිශය
எங்களுடைய ஜனாதிபதி மக்களில் ஒருவன், எங்களில் ஒருவன். எங்களுடைய ஜனாதிபதிக்கு உங்களுடைய பொன்னான கரகோஷங்களை செலுத்தி அவருக்கு உங்கள் ஆதரவை தெரிவிக்க வேண்டும். நன்றி. நிகழ்வுகளின் வரிசையிலே அடுத்ததாக நடைபெற இருக்கின்றது எமது பாரம்பரியமான
இன்றைய நாள் அன்பான தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உலக திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு எமது வடமாகாணத்துக்கு விஜயம் செய்திருக்கின்ற அதிமேதகு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களே மற்றும் இன்றைய நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கடற்தொழில் மற்றும் நீரியல் துறை வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களே மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆன கௌரவ
கடற்தொழில் மற்றும் நீரியல் துறை அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரம் ஐயா பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருடைய நோக்கம் இந்த நாட்டிலே காணப்படுகின்ற கிராமியங்களை, கிராமப்புறங்களை அபிவிருத்தி செய்து இந்த விவசாயத்துறை வேலை வாய்ப்புகள் என அனைத்தையும் செய்து இந்த நாட்டை மிக வளமிக்க வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களுக்கு கரகோஷத்தை காட்டி அவரை அன்புடன் அழையுங்கள்.
ගෞරවනීය ආරාධිත අමුත්තන්, මෙම අවස්ථාවේදී අප සියලු දෙනාම බලාපොරොත්තු වෙන මෙම උත්සවයේ ප්‍රධාන ආරාධිත අමුතා වෙන අපේ ජනාධිපතිතුමා ඕගොල්ලන්ට කතාවක් දෙන්න.
ආයුබෝවන් දිනයක් ප්‍රාර්ථනා කරනවා.
அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துகள்.
විශේෂයෙන්ම හින්දු ජනතාවගේ වැදගත්ම සංස්කෘතික දිනය වන තයිපොංගල් දිනයේදී තමුන්නාන්සේලා උත්සවය සමරන අවස්ථාවේදී මටත් තමුන්නාන්සේලා සමග එකතු වීමට ලැබීම භාග්‍යයක් කොට මා සලකනවා.
குறிப்பாக இந்து மக்கள், தமிழ் மக்கள் தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடும் நேரத்தில் உங்களுடன் சேர்ந்து அந்த தைப்பொங்கல் கொண்டாடுறதுக்கு என்னை இணைத்துக் கொண்டமைக்காக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அது எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக கருதுகின்றேன்.
ඒ වගේම හින්දු ජනතාවගේ සංස්කෘතිය අනුව අද තමයි නව වසර උදා වන්නේ.
அதே போல இந்து மக்களுடைய நம்பிக்கையின்படி புது வருடம் இன்று தான் தொடங்குகிறது.
නව වසරකින් අපි හැමදෙනාටම අලුත් ප්‍රාර්ථනාවන්, අලුත් බලාපොරොත්තු ඇති වෙනවා.
புது வருடம் என்பது எங்களிடம் புதிய எதிர்பார்ப்புகளை, புதிய பிரார்த்தனைகளை கொண்டு வருகின்றதாக அமைகின்றது.
විශේෂයෙන්ම ජනතාව හැටියට ඔබට මහා බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් ඇති.
குறிப்பாக மக்கள் என்ற வகையில் நீங்கள் மிகவும் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை பிரார்த்தனை கொண்டதாக இருக்கும்.
ඒ වගේම රටක් ලෙසත් අපිට අලුත් බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් තිබෙනවා.
அதே நேரம் ஒரு நாடு என்ற வகையிலும் எங்களுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் உள்ளன.
අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තු වන්නේ තිබෙනවාට වඩා සෑම අතින්ම දියුණු පොහොසත් රටක් නිර්මාණය කිරීමයි.
அது மிக முக்கியமானது. இருக்கின்றதை விட எல்லா வகையும் சிறந்த ஒரு நாட்டை உருவாக்குறது என்றுதான் மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கும்.
අපි පොහොසත් රටක් කියන්නේ කුමක්ද?
நாங்கள் செல்வந்த நாடு என்று சொல்றது எது?
ධනයෙන් ඉදිකිරීම වලින් පමණක් පොහොසත් රටක්ද?
அது பணத்திலாலும் கட்டிடங்களாலும் மட்டும் செல்வந்த நிலையில் இருக்கிற நாடா நாங்கள் எதிர்பார்க்கிறோம்?
නෑ, ඊට වඩා විශාල ක්ෂේත්‍රයන් අපි පොහොසත් රටක් නිර්මාණය කළ යුතුයි.
இல்ல, அவ்வாறான இல்லாமல் மிக அதிகமான துறைகளை கொண்டதான வளர்ச்சியை கொண்டதான நாங்கள் செல்வந்த நாட்டை ஒன்றை உருவாக்க வேணும்.
අපි හිතනවා අපි බලයට පත් වෙලා දැන් අවුරුද්දකට වඩා වැඩි කෙටි කාලයක් ගත වෙලා තිබෙනවා.
ஒரு வருடத்துக்கும் மிக கொஞ்சமான காலம்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இப்ப கழிந்துள்ளது.
මේ ඉතිහාසයේම ජාතිවාදී ගැටුම් අඩු, ජාතිවාදී පෝෂණය කිරීම සඳහා දරන ව්‍යාපාර දුර්වල වුණු, ජාතික සමගිය සඳහා පොරබදපු වසරක්.
இந்த சிறிய காலமாக எடுத்துக்கொண்டால் அது இனவாத இயக்கங்களுடைய செயல்கள் பலவீனமடைந்து இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை வளர்ச்சி அடைந்த ஒரு காலகட்டம்.
වෙනදා අපේ රටේ
எமது நாட்டில் பல இடங்களில் இனவாத போக்குகள், இனவாத முரண்பாடுகள் தோன்றுகின்றன.
අපිට අවශ්‍යයි ජාතිවාදයෙන් තොර ජාතික සමගිය පිරුණු පොහොසත් රටක්.
எங்களுக்கு இனவாதம் இல்லாத இன ஒற்றுமை கொண்ட தேசிய ஒற்றுமை கொண்ட ஒரு நாடு தேவை.
කොහේ ඉපදුනත්,
எங்கே பிறந்ததாக இருந்தாலும், எந்த மொழியை பேசுகின்றதாக இருந்தாலும், எந்த சமயத்தை பின்பற்றதாக இருந்தாலும், எந்த கலாச்சாரத்தின்படி வாழ்ந்தாலும்,
මොන භාෂාව කතා කරත්, මොන ආගම ඇදහුවත්, මොන සංස්කෘතික ජීවත් වුණත්, මේ සෑම කෙනෙකුටම
இந்த அனைவரும்
අපේ රටේ අභිමානවත් පුරවැසියෙක් ලෙස අයිතීන් සමග ජීවත් වීමේ වටපිටාව හැදීම තමයි අපගේ අපේක්ෂාව.
இந்த நாட்டின் ஒரு பிரஜை என்ற வகையில் அபிமானத்துடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் எங்களுடைய பொறுப்பு.
දැන් ජාතිවාදයෙන් තොර පොහොසත් රටක් අපිට අවශ්‍යයි.
எங்களுக்கு இனவாதத்தை இல்லாத ஒரு செல்வாந்த நாடு அவசியம் தேவையாக உள்ளது.
ඒ වගේම අපි අතර විවිධ සංස්කෘතීන් තිබෙනවා.
எங்களுக்கு இடையில பல கலாச்சாரங்கள் உள்ளன.
රටක් ලස්සන වෙන්නේ කොහොමද?
ஒரு நாடு அழகாக இருக்கின்றது எப்போது?
ජනතාව අතර විශ්වාසය හැදෙන්නේ කොහොමද?
மக்களுக்கு இடையில எப்படி நம்பிக்கைகள் உருவாகின்றது?
මේ සෑම සංස්කෘතිකම ගෞරවය,
இந்த எல்லா பண்பாடுக்கும் உரிய மரியாதை, மதிப்பு,
සෑම සංස්කෘතියකටම ගරු කිරීම සහ පිළිගැනීම
இந்த எல்லா பண்பாட்டினையும் மதிக்கிறதும் ஏற்றுக்கொள்வதும் அது மிக முக்கியமானது.
ඉතාමත් වැදගත්. ඉතින් අපි එහෙම රටක් හදන්න ඕන.
நாங்கள் அவ்வாறான ஒரு நாட்டினை உருவாக்க வேண்டும்.
ඒක අපේ අපේක්ෂාව බවට පත් වෙනවා.
அது எங்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
ඒ වගේම ආර්ථික වශයෙන් විශාල පීඩාවට පත් වී තිබෙන ජනතාවට මීට වඩා හොඳ ජීවිතයක් අපි උරුම කරලා දෙන්න ඕන.
அதே நேரம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கும் மக்களுக்கு இதுவிட சிறந்த ஒரு பொருளாதார நிலைமையை நாங்கள் உருவாக்கி கொண்டு போகணும்.
විශේෂයෙන්ම හොඳ නිවාසයක් ලබා දීම,
குறிப்பாக ஒரு நல்ல வீட்டை உருவாக்கி கொடுக்கணும்.
දරුවන්ට හොඳ අධ්‍යාපනයක් ලබා දීම,
பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு கல்வியை வழங்குகிறது.
නිරෝගී සම්පන්න ජීවිතයක් වෙනුවෙන් හොඳ සෞඛ්‍ය සේවයක් ස්ථාපිත කිරීම,
ஆரோக்கியமான வாழ்வுக்காக ஒரு சிறந்த சுகாதார சேவை ஸ்தாபிக்க செய்தல்,
කෘෂිකර්මාන්තයේ ධීවර කර්මාන්තයේ දියුණු කිරීමෙන් ඉතා හොඳ ආදායම් මාර්ගයක් නිර්මාණය කිරීම,
விவசாயம், மீன்பிடி தொழில் போன்றவற்றை உருவாக்குவதனுடன் வளர்ச்சியடைய செய்வதனுடன் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குதல்,
තරුණ තරුණියන්ට හොඳ රැකියා අවස්ථා නිර්මාණය කිරීම,
இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த தொழில் வாய்ப்புகளை வழங்குதல்.
ඒක ආණ්ඩුවක් හැටියට තිබෙන අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තුව.
அதுதான் அரசாங்கம் என்ற வகையில் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் பிரார்த்தனையாகவும் உள்ளது.
මා
செயல்படுவேன் என்பதை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன்.
මේ තයි පොංගල් දිනේදී අපි එක ප්‍රාර්ථනාවක් කරමු.
இந்த தை பொங்கல் நாள்ல அது நாங்கள் எங்களுடைய உறுதிமொழியாக எடுத்துக்கொள்வோம்.
අපි නොබෙදී ඉමු.
நாங்கள் பிரிவு அடையாமல் பிரிவு செல்லாமல் இருப்போம்.
අපි එකතු වෙමු.
நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம்.
අපි හොඳ රටක් අපේ දරුවන් වෙනුවෙන් හදමු.
எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் சிறந்த ஒரு நாட்டினை உருவாக்குவோம்.
ඒ වෙනුවෙන් සියලු දෙනා තිර අධිෂ්ඨානයකින් යුතුව ඉදිරියට එන්න කියලා ආරාධනා කරමින් මම නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැම දෙනාටම.
அதுக்காக அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடன் சேர்ந்து முன்னுக்கு வருமாறு, முன்னெடுத்து செல்லுமாறு நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிவுக்கு கொண்டு வருவேன்.
නන්රි.
நன்றி, வணக்கம்.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா மதிப்புரை ஜனாதிபதி அவர்களை பார்க்கறதுக்காக தான் இப்போ போயினோம்.